Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எம்.ஜி.ஆர் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளித்தந்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் மொத்தம் மூன்று படங்களை தயாரித்துள்ளார். மூன்று படங்களுமே நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி கொடி நாட்டிய படங்களாகும். அதிக லாபம் தந்த படங்களாகும். இப்பொழுது எம்.ஜி.ஆர் தயாரித்து அதிக லாபம் கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் நாடோடி மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எம்.ஜி.ஆர் தயாரித்த படம், எம்ஜிஆரை இயக்கிய படம். இந்த படம் மிக பெரும் வெற்றி பெற்றது. நூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் வரை ஓடி வெள்ளி விழாவை தவறவிட்டது. எம்.ஜி.ஆர், பானுமதி, சரோஜாதேவி நடித்த படம். இருந்தாலும் திரையிடப்பட்ட எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை ஏற்படுத்தியது. மதுரை தங்கம் தியேட்டரில் நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் வரை ஓடி நல்ல வசூல் சாதனை ஏற்படுத்தியது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் எம்ஜிஆருக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து அடிமைப்பெண், எம்.ஜி.ஆர் தயாரித்து கே சங்கர் இயக்கிய படம். எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் ஒரு மெகா ஹிட், சூப்பர் ஹிட் படமாகும். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. திரையிட்ட அனைத்து இடங்களிலும் நல்ல வசூல் சாதனை ஏற்படுத்தியது. இந்த படத்தின் மூலம் எம்ஜிஆருக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து உலகம் சுற்றும் வாலிபன், எம்.ஜி.ஆர் தயாரித்து எம்ஜிஆரை இயக்கிய படம். இந்த படமும் ஒரு மெகா ஹிட் படமாக அமைந்தது. இருநூற்று பதினேழு நாட்கள் வரை ஓடி இருநூறு நாட்களை தாண்டி ஓடிய படமாக அமைந்தது. திரையிட்ட பல இடங்களில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை செய்த படமாகும். இந்த படத்தின் மூலம் எம்ஜிஆருக்கு மிக மிக அதிக லாபம் கிடைத்தது. எம்.ஜி.ஆர், லதா, மஞ்சுளா மற்றும் பலர் நடித்த படம். ஆக இந்த மூன்று படங்களுமே திரும்ப திரும்ப திரையிடப்பட்டு அடுத்தடுத்து வசூலில் மிக பெரும் சாதனையை ஏற்படுத்திய படங்களாகும். குறிப்பாக பிசி சென்டர்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கிய படங்களாகும். இந்த படங்களெல்லாம் இப்பொழுதும் திரையிடப்பட்டு நன்றாக ஓடி வருகின்றன. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.